பொதுவாக ஆடைகள் அலங்காரம் மற்றும் அழகை மேம்படுத்துதல் என்றாலே நம் நினைவுக்கு வருவது டீனேஜ் பெண்கள்தான். அவர்களே இதிலெல்லாம் அதிக சிரத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். அதற்காக டீனேஜ் ஆண்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை என்று சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் வேண்டுமானால் அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய காலத்தில் டீனேஜ் பெண்களுக்கு சமமாக டீனேஜ் ஆண்களும் பேஷன் விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி வருகின்றனர். ஆனால் பலர் தாங்கள் செய்வது தவறு என்றே தெரியாமல் தவறான பேஷனை பின்பற்றுகின்றனர். அது அவர்களின் அன்றாட வாழ்க்கையுடன் ஒன்றி போய்விட்டது. ஆகவே அதன் விளைவுகளை பற்றியும் அவர்களுக்கு தெரிவதில்லை. அப்படி டீனேஜ் ஆண்கள் செய்யும் பேஷன் தவறுகளில் சிலவற்றை அறிந்து கொண்டு திரித்து கொள் சிலவற்றை அறிந்து கொண்டு திருத்திக் கொள்வோமா? பொருத்தமான அளவு என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது நாம் ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த தவறுதான் பட்டியலில் முதலிடம் பிடிக்கிறது. பல ஆண்கள் தங்கள் அளவுக்கு ஆடை அணியாமல் சற்று பெரிய அளவிலான ஆடைகளையே அணிகின்றனர். சரியான அளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவதில் எந்த சந்தேகமும் இல்லை. பெரிய பேண்ட் அளவை விட பெரிய சட்டை அணிவதால் தொங்கும் தோள்பட்டை என உங்கள் தோற்றத்தை அசிங்கமாக பிறருக்கு காட்டும். இரண்டாவது, நீளமான பேண்ட். பேண்ட்டுகளின் நீளம் சரியான அளவில் இருக்க வேண்டும். அவை அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குட்டையாகவும் இருக்கக்கூடாது. தேவையில்லாமல் சைனோஸ், காக்கீஸ் மற்றும் டெனிம் வகை பேண்ட்டுகளை கீழ்ப்பாகத்தில் மடித்து விடக்கூடாது. காக்கீஸ் மற்றும் சைனோஸ் வகை பேண்ட்கள் என்றால் அது உங்கள் ஷூ ஹீல்ஸிற்கு மேல் வரை இருக்க வேண்டும். இதுவே ஜீன்ஸ் வகை என்றால் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கலாம். ஆனால் கண்டிப்பாக தரையை தொடும் அளவிற்கு நீளமாக இருக்கக்கூடாது. அதேபோல் குட்டை சட்டைக்கு டை அணிவது. குட்டை கைகளை கொண்ட சட்டையை அணிந்தால் அதற்கு டை போடக்கூடாது. அது ஒரு அலுவலர் தோற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தாது. டை என்பதை முழுக்கை சட்டையுடன் தான் போட வேண்டும். ஓய்வாக இருக்கும்போது கையை மடித்து விடுவதில் ஒன்றும் தவறில்லை. அதேபோல் சாக்ஸ் தேர்வு செய்வதிலும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த பட்டியலில் பொதுவாக பலரும் செய்யும் தவறு ஒன்று இருக்கிறது என்றால் அது பொருந்தாத நிறத்தில் சாக்ஸை அணிவதுதான். சாக்ஸ் என்பது பேண்ட் நிறத்திற்கு ஈராக ஈடாக இருக்க வேண்டுமே தவிர ஷூ நிறத்திற்கு அல்ல. முக்கியமாக பார்மல் வகை ஆடைகளுக்கு இந்த சந்தேகம் எழவே தேவையில்லை. இதுவே டைனிங் வகை பேண்ட் அணிந்திருந்தால் ஸ்போர்ட்ஸ் வகை வெண்ணிற சாக்ஸ் அணியலாம்.
அதேபோல் பெல்ட், ஷூ மற்றும் வாட்சுகள் அணிவது குறித்தும் கொஞ்சம் பார்க்கலாம். வாட்ச், ஸ்ட்ராப், வார் மற்றும் பெல்ட்டின் லெதர் தோல் ஒன்றாக ஒன்றோடு ஒன்றாக ஒத்துப்போக வேண்டும். பெல்ட் லெதரின் நிறம், வாட்சு ஸ்ட்ராப்பின் நிறம் மற்றும் உங்கள் ஷூவின் நிறமும் ஒத்துப்போக வேண்டும் என்பது ஒரு அடிப்படை விதியாகும். அதே நேரத்தில் கொஞ்சம் வேறுபாடு இருந்தால் அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் அதுவும் ஒரு அளவிற்குத்தான். முற்றிலும் நிறம் வேறுபட்டு இருக்கக்கூடாது. நிறம் மட்டுமல்லாது அவற்றின் பளபளப்பு மற்றும் நுண் அமைப்புக்கும் இது பொருந்தும். ஆண்மகன்களுக்கு டை என்பது முக்கியமான ஒன்றாகும். அதனால் அதில் கவனம் தேவை. டை என்பது பெல்ட் பக்கிகளுக்கு மேலாக முடிந்து விட வேண்டும். அதேபோல் டையின் நுனி பெல்ட் பக்கியின் நடுவே இருக்க வேண்டும். அதேபோல நீங்கள் போடும் டையின் முடிச்சை சரியாக போடவில்லை என்றால் எவ்வளவு அழகாக ஆடை அணிந்திருந்தாலும் கூட உங்கள் தோற்றம் எடுப்பாக இருப்பதில்லை. மேலும் டையின் அகலம் ஒவ்வொரு பேஷனை பொறுத்து மாறுபடும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.